வாழ்க வளமுடன். Sinusitis இதை 100% சரி செய்ய முடியும். இந்த sinusitis ரிவர்சிபிள். இந்த sinusitis இதை எப்படி நம்ம குணப்படுத்துறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த sinusitis அப்படின்னா என்ன, அது வியாதி இருக்கிறப்ப உடல்ல என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சிகிச்சை முறைக்குள்ளே போகலாம். இதை ஃபாலோ பண்ணுறப்பயே முதல்ல இருக்கக்கூடிய அந்த சிம்டம்ஸ் எல்லாமே காணாமல் போயிடும். அதுக்கடுத்தது இது எக்ஸ்ரேலையும் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். முதல் எக்ஸ்ரே எடுக்கிறீங்க sinusitis இருக்கிறப்ப, திரும்ப எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, இன்ஃப்ளமேஷன் எல்லாம் குறைஞ்சிருக்கிறது கண் கூட பார்க்க முடியும். அந்த இடத்துல சளி மியூக்கஸ் இருக்கிறது இல்லாமல் போகிறதை பார்க்க முடியும். அப்போ இதை லைஃப் லாங் சஃபர் பண்ணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஃபுல்லாக தெளிவாக கவனிச்சுக்கோங்க. உடலில் என்ன நடக்குது, sinusitis இருக்கிற உடலில் என்ன மாற்றம் அப்படின்றதை தெரிஞ்சுக்கணும். மொதல் இது sinusitis, தமிழில் இதுக்கு பேர் பீனிசம். சைனஸ் அப்படின்னா ஏர் ஃபில்டு கேவிட்டி, குகை போன்ற அமைப்பு, அது மாதிரின்னு கற்பனை பண்ணிக்கலாம். அதில் காற்று இருக்கும், ஏர் ஃபில்டு அதை தான் சொல்கிறோம். அப்போ இந்த sinusitis நமது இந்த நேசல் கேவிட்டியை சுற்றிலுமே இருக்குது. 4 ஜோடிகள் இருக்குது. எத்தமாய்டல், ஸ்பீனாய்டல், மேக்சிலரி, ஃப்ரான்டல் அப்படின்ற 4 இருக்குது. இப்போ இந்த ஏர்ஃபில்டு கேவிட்டியில் இந்த குகை போன்ற அமைப்புகளில் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா அந்த இடத்துல வீக்கம் ஏற்படுறது, ரெட்னஸ் ஏற்படுறது, இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இதுதான் sinusitis. அப்போ இப்படி ஆகிறப்ப என்ன செய்யும் அப்படின்னா அந்த இடத்துல ஃப்ளூயிடு ஃபில் ஆகும். இந்த ஃப்ளூயிடு சளி, இந்த சளி மஞ்சளில் இருக்கலாம், இன்னும் நாட்கள் ஆனவங்களுக்கு பச்சை கலரில் டேர்ன் ஆகும். தண்ணீர் மாதிரி மூக்கு வழியாக ஒழுகும். தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா இது ஆரம்ப கட்டம்னு அர்த்தம். இன்னும் போக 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 நல்லா மஞ்சளாக கெட்டியாக மாறும், பச்சை கலரில் கூட மாறும். இதெல்லாமே sinusitis. அந்த ஏர் ஃபில்டு கேவிட்டி, அந்த குகை போன்ற அமைப்பில் இந்த நீர் ஃபுல்லாக ஃபில் ஆகுறது, இதுதான் sinusitis. இது என்னென்ன சிம்டம் இருக்கும் அப்படின்னா தொடர் தும்மல் அந்த பிரச்சனை இருக்கும். காலைல ஏஞ்சோடனே அடுக்கு தும்மலாக தும்முவாங்க. இந்த சிம்டம் அப்படின்றது அவங்களுக்கு எந்த சைனஸில் அடைச்சிருக்கு அப்படின்றதை பொறுத்து, எந்த சைனஸில் அதிகமாக வீக்கம் இருக்குது அப்படின்றதை பொறுத்து மாறும். அதுக்கடுத்தது மூக்கின் வழியாக ஒழுகும், மூக்கு வழியாக தண்ணி மாதிரி ஒழுகும். இன்னும் போக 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 மஞ்சள் கலரில் சளியாக இன்னும் திக்காக ஒழுகும். அதுக்கப்புறம் பச்சை கலரில் ஒழுகும். அதுக்கடுத்தது வாய் வழியாக மூச்சு வழியாக கெட்ட நாற்றம் ஏற்படும்.
நம்ம வாய் வழியாக கெட்ட நாட்டம் பேசுகிறப்ப கெட்ட நாட்டம் ஏற்படுது அப்படின்னா அப்போ வந்து வயிறு சார்ந்த தொந்தரவோ வாய் சார்ந்த தொந்தரவோ அப்படின்னு கற்பனை பண்ணிக்குவாங்க. சைனசைட்டிஸ் இருந்தாலும் அதுவும் இதை துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ அதையும் கவனிக்கணும். அது சரி பண்ணுறப்ப இதுவும் சரியாகும். அதுக்கு அடுத்தது இந்த சளியானது தொண்டைக்கும் போகும். தொண்டைக்கு போகிறப்ப தொண்டையில் அப்பப்போ சளி வர்றது ஃபீல் பண்ணுவாங்க, அப்பப்போ காருவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க, இருமல் வரும். அதுக்கடுத்தது தலைவலி அடிக்கடி ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு, இப்போ ஏதோ ஒரு வாசத்துக்கு, இப்போ ஒரு வின்டர் சீசனில் போலன்ஸ் வருது, இல்லை சின்ன தூசிகளுக்கு தொடர்ச்சியாக தும்மல் ஏற்படுத்திட்டே இருக்கும். ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன் இருக்கலாம் ஒரு சிலருக்கு. அதுக்கடுத்தது தலைவலி அடிக்கடி ஏற்படும். தலைவலி அது எந்த சைனஸில் அதிக இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கோ அதை பொறுத்து. முகத்தில் ஒரு ப்ரெஷர் இருக்கிற ஃபீலிங் ஏற்படும். இது மாதிரியானது எல்லாமே சைனசைட்டிஸ்க்கு உரிய சிம்டம்ஸு. இப்போ இது எதனால வருது அப்படின்னா, இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, முதல் காரணம் இந்த சைனசஸில் கெட்ட நுண்ணுயிர்கள், பாக்டீரியா, வைரஸு, ஃபங்கஸ் இதெல்லாமே வளர்றது. அப்போ இது மாதிரியான கண்ணுக்கே தெரியாத விஷயங்களை குறை சொல்லக்கூடாது. நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாக இருக்கிறது இதுதான் முதல் ரீசன். அப்போ நோய் எதிர்ப்பு திறனை ஜாஸ்தி பண்ணணும். அப்புறம் ரெண்டாவது ரீசன், ஒரு சிலருக்கு இந்த மூக்கு ரெண்டு துவாரம் இருக்குது பாருங்க, துவாரத்துக்கு நடுவில் இருக்கிறது, இதுக்கு பேர் செப்டம். இந்த செப்டம் வந்து வளைஞ்சுக்கும், நம்ம டார்ச் அடித்து பார்க்குறப்பே தெரியும். இதுக்கு பேர் நேசல் செப்டல் டிஃபெக்ட். அப்போ அவங்களுக்கு சரியாக காற்றோட்டம் இல்லையா, அங்கே கெட்ட நுண்ணுயிர்கள் வளரும், அப்போ சைனசைட்டிஸ் வரும் அவங்களுக்கு. அதுவும் ஒரு காரணம். அதுக்கடுத்தது நேசல் பாலிப்ஸ், மூக்கில் சதை வளர்ச்சி ஏற்படுது அப்படின்னா அதுவும் சைனசைட்டிஸ் வருவதற்கு காரணமாக இருக்கு. அதுக்கடுத்தது ஸ்மோக்கிங் பண்ணுறது, அவங்க செய்யக்கூடிய தவறுகள் இந்த ஸ்மோக்கிங். அதுக்கடுத்து நிறைய பொல்யூஷன் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கிறது. அப்புறம் தூங்குறப்ப பொல்யூஷன் இருக்கிற ஏரியாவில் இல்லைன்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், தூங்குறப்ப தலையணை உறை தூசியாக இருக்குது. பொதுவாக வந்து ஹாஸ்டலில் இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு சைனசைட்டிஸ் வருது அப்படின்னா இந்த கேள்வி இதுக்கு ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ தலையணை உரை துவைக்க மாட்டாங்க, அந்த அறையில் சரியாக கவனிக்காமல் அந்த அறை தூசியாகவே இருக்கும். அந்த தூசி எல்லாமே க்ளீன் பண்ணாமல் இருக்கிறப்ப அந்த அசுத்தங்கள் எல்லாமே உள்ளே போய் அது அந்த இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்தும், சைனசைட்டிஸை உண்டாக்கும். அப்போ இது எல்லாமே ரீசன்ஸ். இதோடு சேர்த்து நோய் எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே இந்த சைனசைட்டிஸ்க்கு ரீசனாக இருக்குது. இப்போ இந்த சைனசைட்டிஸ் இதனை எப்படி சரி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த சைனசைட்டிஸ்க்கு உலகத்திலேயே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு என்னையை பொறுத்தளவுக்கு தும்பை நசியம். இந்த தும்பை நிறைய இடங்கள்ல தன்னாலேயே வளரும். இது பச்சையாக நம்ம எடுத்துகிட்டு வந்து நசியம் கொடுக்கணும். நசியம் அப்படின்னா மூக்கில் சாறு விடணும். இதெல்லாமே நம்ம பாரம்பரிய முறைகளில் இருக்குது, சித்தா ஆயுர்வேதா இதில் இருக்குது.
நம்ம நாட்டு மருந்தில் எல்லாமே கிராமங்களில் எல்லாமே இந்த தும்பை நசியம் கொடுப்பாங்க அந்த காலத்தில். ஆனால் இப்போவே கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாமல் சைனசைட்டிஸ் இருக்குது, அவங்களே வந்து இங்கிலீஷ் மெடிசின்ஸ் எடுத்துக்கிறாங்க, லைஃப் லாங் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அப்போ தும்பை நசியம் முழுமையாக இந்த பிரச்சனையை சரி செய்யும். அதாவது தும்பை இலைகள் எடுத்துகிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதை அரைச்சி தண்ணீர் அளவாக விடணும், நிறைய தண்ணீர் விடக்கூடாது. விட்டு அரைச்சி இப்போ தும்பை கூடயே நம்ம கிளினிக்கில் கொடுக்குறப்ப அதோட இன்னும் கொஞ்சம் மூலிகைகள் ஆட் பண்ணுவோம். ஆனால் தும்பை மட்டுமே நல்லா வேலை செய்யும். இந்த தும்பை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி அதோடைய சாறு வலது மூக்கில் 3 சொட்டு, இடது மூக்கில் 3 சொட்டு விடணும். விட்டு அதே நிலையில், அதாவது தலை கொஞ்சம் கீழே இருக்கணும், அந்த நிலையில் விட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து இருக்கணும். இந்த சைனசைட்டிஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இதை விட்ட உடனே எந்த இடத்துல எந்த சைனஸில் சளி நிரம்பி இருக்கோ, இன்ஃபெக்ஷன் இருக்கோ, அங்கே போய் நல்லா குடைச்சல் ஏற்படுத்தும், வலி ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அந்த சளி எல்லாத்தையுமே நல்லா வெளியே கொண்டு வரும். ஃபுல்லாக அந்த சைனஸ் எல்லாமே மியூக்கஸ் ட்ரைன் ஆகி ஃப்ரீ ஆயிடுவாங்க. அங்கே இருக்கிற ப்ரெஷர் சென்சேஷன் எல்லாம் மாறிட்டு முகமே வேறு மாதிரி மலர்ச்சி ஆயிரும். இப்போ தும்பை நசியத்தில் ஒரே நாளில் இந்த ட்ரீட்மெண்ட்டில் இந்த ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த தும்பை நசியம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு வாரத்தில் இந்த சிகிச்சையை முடிச்சிடலாம். பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். சும்மா நார்மலாக இருக்கிறவங்க கூட இந்த தும்பை நசியம் எடுத்துக்கலாம். ஏதோ இன்ஃபெக்ஷன் இருந்தது இல்லை கழிவுகள் இருந்தது அப்படின்னாலும் அது வெளியேறும். இந்த சைனசைட்டிஸ்க்கு இந்த தும்பை நசியம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த நசியம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, நசியம் செஞ்சுட்டு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்தில் இந்த தும்பை இலைகள் இதே லேசாக தட்டி போட்டு இது தண்ணீரில் போட்டு ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கிறப்பையும் இருக்கிற சளி எல்லாம் வெளியேறும், எல்லாத்தையுமே வெளியேற்றிடணும். முதல் ட்ரீட்மெண்ட்டு முடிச்சுட்டு ஒரு நாள் கழித்து மறுநாள் வரப்பயே பாதி சிம்டம் சரியாயிரும், பாதி பிரச்சனை சரியாயிரும். 3 முறை முடிக்கிறப்ப திரும்ப அதுக்கு அடுத்து எக்ஸ்ரே எடுக்கிறப்பயே மியூக்கஸ் இருக்கிறது எல்லாம் இல்லாமல் இருக்கிறது எக்ஸ்ரேலேயே நம்மளால் பார்க்க முடியும். எல்லாமே அனுபவ பதிவு. முதல் முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணது தும்பை நசியம், இதுதான் தொடங்கினதே. அதுக்கப்புறம் அதில் நிறைய பேர் சரியாகி வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறைய பேர் நமக்கு வர ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த தும்பை நசியம் அதுக்கு இணையாக வேலை செய்கிறது. இப்போ தும்பை வெயில் காலத்தில் கிடைக்கல, இல்லை மூலிகை கிடைக்கல அப்படின்றப்ப அதுக்குன்னே சிறப்பாக தயாரிக்கக்கூடிய தைலம், நம்ம தயாரிக்கக்கூடிய தைலம் நாசி வேக தைலம். இந்த நாசி வேக தைலம் ஆவி பிடிக்கணும், ஃபேஷியல் ஸ்டீம் மட்டும்தான் பண்ணணும். இந்த நாசி வேக தைலம் தண்ணீரில் விட்டு ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்கிறப்ப இருக்கிற சளி எல்லாமே வெளியேறும். வெளியேறி அந்த சைனசைட்டிஸ், சைனஸில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன் எல்லாத்தையுமே குறைக்கும். 15 நாள் தொடர்ச்சியாக செய்கிறப்ப இதோடைய ரிசல்ட்டு கண் கூட பார்க்க முடியும்.
இது மூணாவது விஷயம், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி உணவுகள் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். இதில் மஞ்சள் தான் முதல் தரம். சுத்தமான விரலி மஞ்சள் பொடி அது உணவில் சேர்த்துக்கோங்க. விரலி மஞ்சள் பொடி ஒரு 400 கிராம், மிளகு பொடி 100 கிராம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது காலை, மதியம், இரவு 3 வேளையும் அரை அரை ஸ்பூன் இதை எடுத்துக்கணும். இது தொடர்ச்சியாக எடுத்துக்கிறப்ப காலைல எழுந்தோடனே அந்த அடுக்கு தும்மல் தொந்தரவு, இந்த சைனசைட்டிஸ்க்கு உண்டான சிம்டம்ஸ் எல்லாமே இதில் சரியாகும். சரி, இது வந்து ஒரு வேளை நேசல் பாலிப் இருக்குது, நேசல் செப்டல் டீவியேஷன் இருக்குது அப்படின்னா இந்த தும்பை நசியத்துலேயோ நாசிவேக தைலம் இந்த முறையில் மட்டுமே சரியாகாது, குணமாகாது. அப்போ நேசல் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்றது பிறந்ததுலேருந்தே இல்லை, அதுக்கப்புறம் தான் வந்திருக்கு அப்படின்னா இது போன் அலைன்மெண்ட் தெரப்பியில் சரி பண்ணலாம், பாரம்பரிய வர்ம சிகிச்சையில் சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்கில்ஃபுல்லான கைரோப்ராக்டர்ஸு இதை சரி பண்ணலாம். அப்போ இது எல்லாமே இந்த செப்டத்தையே வந்து சரி பண்ணுது. மசாஜ் மூலமாகவும் சரி பண்ணுறாங்க ஒரு சிலர். அப்போ இதில் சேஃபாக இந்த நேசல் செப்டல் டீவியேஷன் சரி பண்ணோம் அப்படின்னா என்னை பொறுத்தளவுக்கு போன் அலைன்மெண்ட் தெரப்பி அதில் நல்லா சரியாகுது. அதுக்கு அடுத்தது நேசல் பாலிப்ஸ். இந்த நேசல் பாலிப்ஸும் படிப்படியாக குறையும், முக்கியமாக மூச்சு பயிற்சி செய்கிறப்ப. நேசல் பாலிப்ஸு அதுக்கப்புறம் வந்து நேசல் செப்டல் டிஃபெக்ட் இல்லை அப்படின்னா டைரெக்டாக தும்ப நசியம் எடுத்துக்கோங்க. தும்ப நசியம் கிடைக்கலையா நாசி வேக தைலம் வாங்கி அதை ஆவி பிடிச்சிக்கோங்க. அந்த தைலம் தண்ணீரில் விட்டு ஆவி பிடிக்கணும். நல்ல வீரியமான தைலம் அது. அதை ஆவி பிடிக்கிறப்பயே இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ஃபுல்லாக அந்த தொந்தரவு சரியாகும். அப்போ தொந்தரவு சரியாகிறப்பயே அந்த தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நிப்பாட்டிடணும். அதாவது ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்ததுன்னா ஸ்டாப் பண்ணிடணும். பொல்யூஷன் இருக்கிற ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அந்த பொல்யூஷன் கம்மியாக்க பாருங்கள். ஏர் பியூரிஃபையர் அதை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துகிறப்ப நிறைய பேர் வந்து அந்த சிம்டம்ஸ் கம்மியாக இருக்குன்றது சொல்கிறாங்க. அறை சுத்தமாக வச்சுக்கோங்க. மூச்சு பயிற்சி டெய்லி செய்யுங்க. நம்ம பொல்யூஷனான ஏரியாவில் இருக்கோம், இருக்கிறப்பையும் அட்லீஸ்ட்டு வாரம் ஒரு முறை ஒரு மலை பிரதேசத்துக்கோ இல்லை நல்லா ஒரு காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல, பொல்யூஷன் இல்லாத இடத்துல போய் அந்த இடத்துல உடல் பயிற்சி செய்கிறப்பையும் மூச்சு பயிற்சி செய்கிறப்பையும் நுரையீரல் அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும், உடல் புத்துணர்ச்சி ஆகும். அதுக்கு அடுத்தது காலை அதிகாலையில், அதுக்கப்புறம் மாலை நேரங்களில் அப்போ பொல்யூஷன் கம்மியாக இருக்கும், முக்கியமாக காலை நேரத்தில். அப்போ அந்த நேரத்தில் பயிற்சிகள் பண்ணலாம், மூச்சு பயிற்சி பண்ணலாம், உடல் பயிற்சி பண்ணலாம். இதுக்காக சைனசைட்டிஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய பயிற்சி கபாலபாதி பயிற்சி. இந்த கபாலபாதி அப்படின்னாலே தலைப்பகுதியில் இருக்கிற சைனசஸ், தலைப்பகுதியில் இருக்கிற கழிவுகள், இதனை கிளென்ஸ் பண்ணுறது தான் கபாலபாதி. காரண பெயர் அது. கபாலம் பாதி அப்படின்னா கிளென்சிங்னு அர்த்தம். அப்போ சைனசைட்டிஸ்க்கு இது ஒரு மருந்து கபாலபாதி.
இந்த சிகிச்சை முடிச்சுட்டு கபாலபாதி மட்டும் பழக்கமாக வச்சுருக்கிறப்ப திரும்ப இந்த தொந்தரவு வரவே வராது. நோய் எதிர்ப்பு திறன், ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதை அதிகப்படுத்துங்க. அப்போ அந்த பாக்டீரியா, வைரஸு, ஃபங்கை அதான தொந்தரவுகள் எல்லாமே இருக்காது. அப்போ உடல் பயிற்சி தினசரி செய்யணும். நம்ம NCR வகுப்புகள் கொடுத்துருக்குறோம். 1லிருந்து 21 வகுப்புகள் நம்ம தே சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த NCR எல்லாமே நமது நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்துகிற எளிமையான வழிகள். அந்த வகுப்புகள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி அதே நாளே அதை கடைபிடிக்கிற வடிவத்தில் அது எல்லாமே இருக்கும். அது ஃபாலோ பண்ணுறப்பயே உடலில் முக்கால்வாசி தொந்தரவுகள் அதில் சரியாகும். இப்போ சைனசைட்டிஸ் இதை பற்றின வேறு எதுவும் கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அதில் கேட்டுக்கலாம். நாசிவேக தைலம் இதை பற்றின விவரங்கள் நம்ம கீழே கொடுத்துருக்குறோம். நாசிவேக தைலம் தேவைப்படுறவங்க இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.